ஃபைபர் படகில் பிடித்து வரப்படும் மீன்களை வாங்க காசிமேட்டில் பொதுமக்கள் குவிந்துள்ளதால் அங்கு திருவிழாவில் கூட்டம் காணப்படுகிறது. கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் கர்ணன். வணக்கம் கர்ணன். தற்பொழுது ஆழ்கடல் மீன்பிடி தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஃபைபர் படகில் மீன்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மீன்களுடைய விலை நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? மக்களுடைய ஆர்வம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பைபர் படகில் இருந்து மீன் பிடித்து வரப்படும் மீன்களை வாங்க chennai காசிமேட்டில் மீன் அரிசி பிரிவுகளும் பொதுமக்களும் குவிந்ததால் chennai காசிமேடு திருவிழா போல காணப்படுகிறது. தமிழகத்தில் மீன்பிடித்தல காலம் நடைபெற்று வரும் நிலையில் chennai காசிமேட்டில் 1000க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு ஆள் செல்லாமல் மீன் பிடிக்க செல்லாததால் சிறிய வகை பைபர் படகில் இருந்து குறைந்த தூரம் சென்று பிடித்து வரப்படும் மீன்களை வாங்க பழைய ஏல கூடத்தில் இன்று விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மீன் அசை பிரிவுகளும் பொதுமக்களும் கூட்டம் அதிக விலை என்று கூறலாம். மேலும் மீன்களின் விலை அதிகமாக விற்பனை செய்யும் நிலையில் வழக்கமாக 200 விற்கப்படும் மத்திலி இன்றைக்கு 400 விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வந்து வஞ்சிரம் வந்து ஒரு கிலோ வந்து இன்னைக்கு வந்து 1300 விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வாரம் வந்து பெரிய வகை மற்றும் சிறிய வகை மீன்களின் விலை அதிகமாக இருப்பதால் ஏமாற்றமடைந்த மீன் அசைப்பவர்களும் பொதுமக்களும் தாங்களுக்கு தேவையான மீன்களை வந்து விலையை பொருட்படுத்தாமல் வாங்கி செல்கின்றனர். மேலும் வந்து சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சில்லறை மற்றும் பெரிய வியாபாரிகளும் தாங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் வந்து இன்றைய மீன்கள் விலைப்பட்டியல் வந்து வஞ்சிரம் ஒரு கிலோ வந்து 1300 முதல் 1400, சங்கரா வந்து ஒரு கிலோ வந்து 600, இறால் வந்து 400, நண்டு வந்து 400, காணாங்கத்தை வந்து 400 முதல் 500 வரை விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வந்து கடுமான நெத்திலி வந்து 400 விற்பனை செய்யப்படுகிறது. சிறிய வகை படகு மட்டுமே சென்று மீன்களை பிடித்து வரும் நிலையில் மீனின் விலை சற்று அதிகமாக இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் மீன் அசைப்பவர்கள் பொதுமக்களும் ஏராளமான chennai காசிமேடு குவிந்ததால் chennai காசிமேடு திருவிழா காணப்படுகிறது. ராம்குமார்.
கர்ணன், தகவலுக்கு நன்றி.